வணக்கம். திருவண்ணாமலையில் இருக்கின்ற அருணாச்சலேஸ்வரர் கோயிலை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். திருவண்ணாமலையில் இருக்கின்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் தான் இந்தியாவில் மிகப்பெரிய கோயிலாக இருக்கின்றது. அதுவும் பழமையான சிவன் கோயிலாக இருக்கின்றது. மூலவராக யார் இருக்காருன்னா அருணாச்சலேஸ்வரர் மற்றும் உண்ணாமுலையம்மன் இருக்காருங்க. அடுத்ததாக பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்டதுங்க. இக்கோயில் பார்த்தீங்கன்னா 25 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் புகழ்பெற்ற ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா 11 மாடிகள் உட்பட 9 கோபுரங்களை கொண்டுள்ளதுங்க. அப்பனா பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்னு, பார்க்கவே கண்கொள்ளாக காட்சியாக இருக்குங்க. கோயிலுக்கு பின்னால உள்ள அண்ணாமலை 2668 அடி சிவனாக அது நெருப்பு வடிவமாக இருக்குங்க. நெருப்பு வடிவமாக அப்பனா பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்களேன், அப்படியே கண் முன்னால கொண்டு வந்து. கிரிவலம் பார்த்தீங்கன்னா கிரி பிரதட்சிணா அப்படின்னு சொல்லுவோங்க. அந்த மலையை சுற்றி வருவது 14 கிலோமீட்டர் பாதைங்க. அந்த பாதையில நிறைய சிவன் கோயில்கள் இருக்கும், ரமண மகரிஷிலாம் இருப்பாரு. பார்க்க ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கோவிலின் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக இருக்கிறது அக்னிலிங்கம். அடுத்தது திருவண்ணாமலை 5 கூறுகளில் உள்ள நெருப்பை குறிக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆன்மீக ஒளி. ஆன்மீக ஒளி வந்து என்ன, எதை குறிக்குது அப்படின்னா நம்மளுடைய அகங்காரத்தையும் அழித்தல் மற்றும் நம்மளுடைய உள் விழிப்புணர்வை குறிக்கிறதுங்க. அடுத்ததாக சிவன் முடிவில்லாத தொகுப்பு தூணாக தோன்றிய இடமாக இருக்கிறதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புராணத்தின்படி பிரம்மாவும் விஷ்ணுவும் மேலாதிக்கத்தை பற்றி விவாதித்து கொண்டிருந்த போது சிவன் ஒரு பெரிய நெருப்பு தூணாக அருணாச்சல ஜோதியாக அப்படியே வெளிப்பட்டாருங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஜோதியாக வெளிப்பட்டார். யாரு? நம்மளுடைய சிவன் தாங்க. இது கடவுளின் எல்லையற்ற மற்றும் உருவமற்ற தன்மையை நம்மளுக்கெல்லாம் குறிக்கிறதுங்க. கார்த்திகை தீப விழா இக்கோயிலின் கார்த்திகை தீபத்திற்கு புகழ் பெற்றதாக இருக்கிறதுங்க. கார்த்திகை தீபம்னாலே திருவண்ணாமலை தானேங்க. அடுத்ததாக அண்ணாமலையில் ஒரு பெரிய சுடர் ஏற்றப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் சிவனின் அந்த நித்திய ஒளி வடிவமாக கருதப்படும் மகா தீபத்தை காண வருகிறார்கள். என்ன மழை பெஞ்சாலும் அந்த ஜோதி சுடர் எரிந்து கொண்டே இருக்குங்க, அணையவே அணையாது.
அடுத்ததாக கிரிவல சக்தி. பக்தர்கள் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அருணாச்சல மலையை சுற்றி நடக்கிறார்கள். அது நம்பப்படும் உண்மையாக இருக்கிறதுங்க. அடுத்தது கர்மங்களை நீக்குதல், மன அமைதி, பிரார்த்தனைகளை நிறைவேற்றுதல், ஆன்மீக மேம்பாடு, துறவிகளின் பாதை. அருணகிரிநாதர், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற பல துறவிகள் இங்க வந்து தியானம் பண்ணியிருக்காங்கங்க. அருணாச்சலத்தை புகழ்ந்து பாடல்கள் நிறைய இயற்றியிருக்காருங்க. ரமண மகரிஷி அருணாச்சலத்தை உலகின் ஆன்மீக இதயம் என்று சொன்னாருங்க. அவ்வளோ சொற்பொழிவு பண்றார், ஆன்மீக இதயம் என்று சொல்கிறாருங்க. சுய உணர்தலின் சின்னம் அருணாச்சலம் அகங்காரத்தின் அழிவை குறிக்கிறது. அகங்காரம் இருந்தாலே அழிவு தானங்க. யார் ஒருவருக்கு அந்த அகங்காரம், நான் என்ற கர்வம் வருகிறதோ அது அழிவுக்கான பாதைங்க. அதுல சந்தேகமே இல்லை. அதை குறிக்கிறதுன்னு சொல்றார். இந்த மலை மோட்சத்தையும் உள் அமைதியையும் அடைய உதவும் ஒரு சக்தியை வெளிப்படுத்துவதாக நம்பப்படுகிறதுங்க. ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வராய நமக. இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.